Welcome to Sasi media. இன்னைக்கு காலை நேர ஓட்டுகளில் நான் நேற்றே சொன்னேன் இல்லையா, நிறையா பேர் ஓட்டுகளில் வந்து உருட்டி பார்ப்பானுங்கன்னு. அதே விஷயந்தான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஒரு 3 பேருடைய ஓட்டுகளில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நேற்று நான் சொன்ன விஷயத்தை வச்சு மக்கள் ஓட்டு போட்டிருக்கீங்க. அதன் வழியாக பிரஜன் வந்து கீழே இறங்கியிருக்காரு. ஸோ என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது திவ்யா, 13.93%, 1,07,399 ஓட்டு. இவங்களுடைய ஓட்டுகளில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பட் நேற்று பொறுத்த வரைக்கும் ஒரு கேவலமான டாஸ்க் ஆடிட்டு ரொம்ப கம்பீரமாக மூஞ்ச வச்சுருந்தாங்க. அதுக்கான விளைவுகள் தான் இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பிரச்சனையே இவங்க சரியாக பண்ணல அப்படின்னு சொல்லி ஓட்டை போட்டாரு. அதனால இனிமேலாவது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாமல் இருக்கணும். டாஸ்க்கை டாஸ்க்காக பார்த்து அதை நல்லா விளையாடணும் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் ஓட்டுகளை ஏன் போட்டிருக்காங்கன்னு தான் தெரியல. ஒரு டாஸ்க்கை ஒழுங்காக விளையாடலை, அப்புறம் எதுக்கு ஓட்டுகள்? நான் என்ன சொல்கிறேன், உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி தான், போடுங்க, பிடிச்சிருக்கு ஓட்டு போடுங்க. ஆனால் ஒரு டாஸ்க்கை அவங்க வீணாக்கிட்டாங்கல்ல. இப்போ வந்து ஒஸ்ட்டு சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதனால் அப்படியே தான் போயிட்டு கனி மேலே திருப்பி விடுறாங்க. கனி தான் வந்து எல்லாம் பண்ணாங்கன்ட்டாங்க. ஒரே அடியா முடிஞ்சு போச்சு இல்லை. அவங்களும் கனியை தான் வந்து நாமினேட் பண்ணுறாங்க, கனி வந்து சரியாக பண்ணலன்னு. அவங்க முடிஞ்ச அளவுக்கு அதை சரியாக பண்ண தான் பார்த்தாங்க. நீங்கள் தான் குருபீசத்தை பண்ணி வீணாக்கிட்டீங்க அந்த இடத்த. அடுத்தது பாரு, 12.88, 99,286 ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது பிளேஸில் இருக்காங்க. இவங்களுக்கும் நம்ம சாண்ட்ராவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு திவ்யாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 ஓட்டு டிஃப்ரெண்ட் வருது. இவங்களை எதுவுமே சொல்ல முடியாது. இவங்க பண்ண காரியம்லாம் மிட் நைட் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோட எண்டில் கொடுக்குறேன். அவங்க எவ்வளோ கேவலமாக நேற்று நைட்டு பேசியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த எண்ட் கார்டில் வரும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் இவ்வளோ கேவலமாக இருப்பாங்க அப்படின்ட்டு. அதாவது நம்மளே பாராட்டணும், இவங்க வந்து சாப்பாட்டில் கையை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு. ஆனால் பக்கத்தில் இருக்க கனி என்ன சொன்னாங்கன்னா, எதுவுமே கொடுக்காம இருந்தால் தப்பாக போயிடும், கஞ்சாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை சாண்ட்ரா என்ன சொன்னாங்க, எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கூட இருந்த நீங்கள் உண்மையை சொல்லலாம்ல, அப்படி என்ன தேவையில்லாத வேலைகள். ஆனால் குறும்படம் கண்டிப்பாக இருக்குது. நாளைக்கு ஒரு இந்த டைமில் வந்து ஒரு 3-4 குறும்படம் சிக்கியிருக்கு. அதை பற்றி நம்ம பேசுவோம், வீடியோவை போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து 10.63, 81,918. இந்த வாரம் தன்னுடைய வேலையை பெஸ்ட்டாக அவர் பார்த்துருக்காரு அப்படிங்கிறது தான். இதை தாண்டி இன்னும் ஒரு சில விஷயங்களை அவர் மாற்றிக்கணும். அதில் வந்து நிறைய பேர் வெளியில கலாய்க்கிறாங்க, இவர் பண்ணுறது காமெடியா இல்லை கிரிஞ்சா இருக்கான்னு. காமெடி தான். அவர் ஸ்டேஜ் இதில் பண்ணி வந்தவர். நீங்கள் காமெடின்னு நினச்சிங்கன்னா லியோனி மாதிரிலாம் அவரால் பண்ண முடியாது. அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. டார்க் காமெடியை பேஸ் பண்ணி சில விஷயங்கள் பண்ணுவார். அது புரியும், நிறைய பேருக்கு அது பிடிக்கும். அதை வந்து நீங்கள் அவருடைய தொழிலையா அதை உங்கள் வன்மத்தை அதில் காட்டாதீங்க.
அவருக்குன்னு இருக்கிறது அதுதான். அதாவது ஒரு பாட்டு வந்துச்சுன்னா அந்த பாட்டு எப்படி எடுத்தாங்க அதங்கிறத அப்படியே ரொம்ப ஃபன்னியாக சொல்லிட்டு போவார் அவருடைய வீடியோலெல்லாம். அதை ஏன் கெடுக்க பார்க்குறீங்க? கேமில் ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்கள், அதை போய் வெளியில் வீடியோ போட்டு அவரை கேவலப்படுத்திக்கிட்டு அவருடைய லைஃப் அதை நம்பி தானே இருக்குது, அதிலெல்லாம் கை வைக்காதீங்கிறது தான். கண்டிப்பாக அடுத்தடுத்த வாரங்களில் இவருடைய கேம் வந்து இன்னும் மாற்றம் அடையும் அப்படிங்கிறது தான். அடுத்தது சபரி 8.34, 64,277 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இன்னும் சபரிகிட்ட நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா டைட்டில் வின் பண்ணால் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணணும். அப்படியே அமைதியாக இருந்துட்டு போனால் மட்டும் பத்தாது. சரி, இந்த வாரம் விட்டுறலாம், அடுத்த வாரம் வந்து ஏதாவது அவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய இடங்கள்ல அவர் வந்து கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டு சண்டை போட்டால் மட்டும்தான் அங்கே நிறைய விஷயங்கள் வெளிப்படும். அவர் அமைதியாகவே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாரு. நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லா விஷயம் புரிஞ்சிருக்காரு. பேசணும், ஏன் பயந்துக்கிட்டு ஒதுக்குனா ஒதுக்கிட்டு போட்டோம் அப்படின்னு தைரியமாக வந்து விளையாடணும். சபரிக்கும் இவருக்குமே வந்து ஒரு 20,000 ஓட்டு, 18,000 ஓட்டு வரைக்கும் வந்துட்டு அவர் 81 நம்ம விக்ரம், இவர் வந்து 64லேயே நிற்கிறாரு. இப்படி ஓட்டை கம்மி பண்ணிட்டு நிற்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் ஓட்டை ஏற்றுனாதான் ஃபைனல் வரைக்கும் கொண்டு போவாங்க. இல்லைன்னா என்ன ஆகுது, ஓட்டுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஃபைனல் வரைக்கும் போகணும்னா ஓட்டுகள் இன்னும் தேவையான. இப்போ அவர் டாப் 4ல் இருக்காரு. இப்போ கானா வினோத் வந்தாருன்னா டாப் 5க்கு தள்ளப்படுவார் இல்லையா? அதனால ஓட்டுகளை அதிகப்படுத்தணும்னா நிறைய விஷயங்கள் அவர் பண்ணணும். அடுத்த வாரம் எதிர்பார்ப்போம் என்ன பண்ணுறாரு அப்படின்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா 7.41, 57,116. வாங்க அரோரா, இன்னைக்கு மேலே வந்திருக்காங்க. அரோரா கனிக்கு மேலே வந்திருக்காங்க. என்னத்துக்காக ஓட்டு போட்டாங்கன்னு தெரியல. நேற்று எபிசோட்ல எதுவுமே காட்டல, லைவ்லையும் அவங்கள நைட்டு நான் மிட் நைட்ல பார்க்கல. அப்படி இருக்கும்போது எதுக்காக ஓட்டு போட்டீங்க, என்ன விஷயம்? இப்படியே வச்சிருந்து என்ன பண்ண போறீங்க அவங்கள? அவங்க வீட்டுக்குள்ள இருந்துட்டு ஏதாவது ஒரு இதுனா டான்ஸ் ஆடிட்டு போயிடுவாங்க, பார்த்தா நல்லா இருக்குமா? ஓட்டு போடணும்னா ஒரு நியாயமா ஓட்டு போடுங்க. நேற்று எதுவுமே பண்ணல, ஆனா கனியை தாண்டி ஒரு ஓட் பேங்க் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா வச்சிருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எவ்வளோ நாள் வச்சிருப்பாங்க? இப்போ பார்வதிக்கு அவங்களுக்கு ஒரு சண்டை வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அவங்க அங்கே வச்சிருக்காங்க. அதனால நீங்க ஓட்டு போடலனாலும் அவங்கள வச்சிருப்பாங்க, அது வேற. அதனால ரொம்ப எஃபர்ட்லாம் போட வேண்டாம், விட்டுடுங்க. ஓட்டு கடைசி இடத்துல இருந்தாலும் அவங்கள காப்பாற்ற போவாங்க அப்படின்னும் போது எதுக்கு நீங்க இவ்வளோ சிரமப்படுறீங்க, அதை விட்டுறலாமே அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கனி 6.48, 49,980. ஸோ இப்போ இந்த கேங்கெல்லாம் வந்து அவங்கள டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களால முடிஞ்ச விஷயத்த அவங்க பண்ணாங்க. அதுதான் நேற்று வந்து அவங்க வார்த்தை மாறினது உண்மைதான். முதல் நாள் நைட்டு வந்து நம்மலாம் குரூப்பாக ஒரு டிஸ்கஷன் போட்டாங்க, அதில் ஒத்துக்கிட்டாங்க. அடுத்த நாள் மாறினது காரணம், நேற்று அந்த கோட்டு போடாமல் இருந்தோன்னே பிக் பாஸ் வந்து சாண்ட்ரா கோட்டு போட சொன்னார், அந்த டீமையே போட சொன்னாங்க. அப்போ கனி கேட்டாங்க, ஏன் கோட்டு போடாமல் இருக்கீங்க, போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவங்க முடியாதுன்னும் போது தான் அவங்க கடுப்பாகி நான் சமைச்சு தரேன், சமைக்க வேணான்ற முடிவை அப்போ தான் மாற்றுறாங்க. ஏன்னா பிக் பாஸ் ரூலையே மாறினா அது வீக்கெண்டில் விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணுவார் இல்லையா, அதெல்லாம் இருக்குது. அதுக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டுலாம் வர முடியாது. நேற்று அவங்க கரெக்டாக தான் பண்ணாங்க. ஆனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த டீம் வந்து அவங்கள டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லது தான், டார்கெட் பண்ணாதான் இவங்க வெளியில் வர முடியும். அதனால தான் இந்த வாரம் ஓட்டுகள் இருக்குது, பார்க்கலாம். ஆனால் அரோரா வந்து இவங்களை தாண்டி வந்துட்டாங்க. நேற்று அவங்க இடத்துல இருந்தவங்க இன்னைக்கு கீழே வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல சாண்ட்ரா 2, 47,821. இவங்க மிட் நைட்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க நம்மளை அவமானப்படுத்துறாங்கன்னா நம்ம அதுக்கு என்ன வருத்தப்பட்டுட்டு இருப்போம். இவங்க அந்த வருத்த நம்ம அவங்க வருத்தப்பட மாட்டாங்க. இவங்க உடனே பார்வதி கிட்ட போய் உட்காந்து பேச ஆரம்பிச்சிடறாங்க. என்னன்னா அவன் தான் தப்பு, நம்ம செஞ்ச ஒரு காரியத்துக்கு நம்ம அவமானப்படாம அவன் தான் தப்புன்னு அவனை கலாய்ச்சிக்கிட்டு அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஒன்று பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் மிட் நைட்ல நடந்தது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சென்ட்ராவையே ஏன் குறை சொல்றீங்கன்னா, நான் சென்ட்ராவை குறை சொல்லலைங்க, அவங்க செஞ்சதை உங்ககிட்ட சொன்னேன், அது உங்களுக்கு குறையா தெரியுதுன்னா அப்ப யார் மேல தப்புன்னு நீங்க முடிவு பண்ணீங்க. இப்ப நடந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்றேன், அது ஏன் சேண்ட்ராவை குறை சொல்றீங்க, பார்வதியை குறை சொல்றீங்க அப்படின்னு கேட்டா அவங்க பண்ணது தானே நான் சொன்னேன், ஏன் என் மேல கோவப்படுறீங்க, அவங்க மேல தாங்க தப்பு, அதை போய் அவங்ககிட்ட தான் நம்ம கேட்கணும், அவ்வளவுதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வியானா. இதுதான் இந்த இடத்துல பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு. வியானா வந்து நேற்று கடைசியில 4வது இடத்துல இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திட்டு திட்டு திட்டுன்னு மேலே ஏறி வந்துட்டாங்க. நான் நேற்று சொன்னேன்னா இந்த வீக்கெண்டில் ஓட்டுகளில் மாற்றம் வரும் அப்படின்னு சொன்னேன்னா, அதாவது 5.79, 44,642. அது என்ன வார வாரம் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தால் மட்டும் இவங்களுடைய ஓட்டு ஏறுது, என்ன காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். நேற்று எபிசோட்ல ஏதாவது பார்த்தீங்களா? 1 hour எபிசோட்ல இல்லை, லைவ்லேயும் உங்களை பற்றி நான் பேசலை, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்புறம் எப்படி ஓட்டுகள் வந்தது? இந்த ஒரு நாள்ல என்ன பண்ணாங்கன்னு ஓட்டு போட்டீங்க நேற்று மட்டும்? ஏதாவது பண்ணியிருந்தா நீங்கள் ஓட்டு போட்டீங்களான்னு நியாயம்னு நான் சொல்லலாம். ஆனால் எதுவுமே பண்ணலை. ஆனால் இப்படிதான் வீக்கெண்டு வந்தாவே இவங்க ஓட்டுகள் ஏறி அப்படியே சேஃபான ஒரு இடத்துக்கு போயிடுவாங்க. எவ்வளோ நாள் இதை காட்டுறீங்கன்னு நாங்களும் பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அமித், இவருடைய இடம் வந்து கொஞ்சம் முன்னேறி வந்திருக்காரு. 5.59, 43,087. இவங்களுக்கும் அவருக்குமே வந்து ஒரு 1600, யார் வியானாவுக்கும் அமித்துக்குமே வந்து 1600 ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் வருது. பட் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்கோப் பண்ண இந்த வாரம் வந்து பெட்டராக தான் இருக்கார். 3 வாரத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு பாட்டு ஒன்று கம்போஸ் பண்ணி பாடினாரு. அது நான் நள்ளிரவு வீடியோவில் நீங்கள் பாருங்க, அவ்வளோ இவரும் கானா வினோத்தும் பாட்டை எழுதி கம்போஸ் பண்ணி பாடியிருக்காங்க. அவ்வளோ சூப்பர் ராகத்தோட பாடியிருக்காரு. அதை நான் நேற்று நைட்டே அந்த வீடியோவில் தம்ப்நெயிலில் போடணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். பட் இப்போ சொல்கிறேன், அந்த பாட்டை வந்து இன்னைக்கு போடுறாங்க. விஜேஎஸ்க்கு முன்னாடி பாடலான்னு சொல்லியிருக்காங்க, பாடினா நல்லா இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருந்தது. இவருடைய டேலண்ட் மிட் நைட்ல இவரும் கானா வினோத்தும் அவ்வளோ பாட்டுகள் பாடுறாங்க, அதெல்லாம் காமிக்க மாட்டுறாங்க. பட் ஒரு 5 நிமிஷம் காமிச்சா அவங்களுடைய திறமைகள் நமக்கு வெளியில தெரியும் இல்லையா? உடனே சூப்பர் சிங்கர் கலந்துக்க சொல்லுங்க அப்படின்லாம் போய் கமெண்ட் பண்ணிடாதீங்க. அவருடைய திறமை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வெளியில வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல இருக்கிறது பிரஜன். இதை தான் நேற்று நான் சொன்னேன், அமித்துக்கு ஓட்டு போட்டால் பிரஜன் கீழே வருவார் அப்படின்னு சொன்னா 5.56, 42,842. இவருக்கும் அவருக்குமே வந்து ஒரு 500 ஓட்டுகள் டிஃப்ரெண்ட் வருது, அமித்துக்குமே பிரஜனுக்குமே. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம்ல, அமித்துக்கு ஓட்டு போட்டால் பிரஜனுடைய ஓட்டுகள் கீழே, அவர் வந்து கீழே இறங்கிடுவார்னு. அதே தான் இன்னைக்கு 2 பேருக்கு ஓட்டு போட்டால் அவர் இன்னமும் கீழே வருவார். முதல்ல அமித்துக்கு ஓட்டு போட்டால் அவர் இன்னும் அந்த இடத்துக்கு ஸ்ட்ராங்காக போவார், ரைட்டா? அடுத்த இடத்துல சுபிக்ஷா இருக்காங்க, 5.52, 42,538. பிரஜனுக்கும் அவங்களுக்குமே வந்து ஒரு 300 ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் இருக்கு. இப்போ சுபிக்ஷாவுக்கும் ஓட்டு போட்டிங்கன்னா கடைசி இடத்துக்கு பிரஜன் வந்துருவார். கரெக்டா உங்களுக்கு புரியுதா பாயிண்ட்? அதாவது ஓட்டிங்கில் மேலே இருக்கவங்களுக்கும் ஓட்டு போடக்கூடாது இனிமே. ஏன்னா அவங்களுக்குலாம் நிறைய ஓட்டுகள் வந்துருச்சு. நான் சொல்றது பிரஜன் இருந்தாருன்னா அவருடைய கேமும் பாதிக்கப்படும், சாண்ட்ராவுடைய கேமும் பாதிக்கப்படும். ரெண்டாவது ஹீரோ ஆகணும்னு ஒரு முடிவு எடுத்து வந்திருக்காரு. அடுத்து அவருடைய பேரை ஏன் கெடுத்துக்கிட்டு அப்படிங்கிறது, அவர் இருந்தாருன்னா அவர் பேர் இன்னும் நெகட்டிவாக தான் ஆகும். போய் சேஃபாக வீட்டில் இருக்கட்டுமே, அவ்வளோதான் என்னுடைய கருத்து தவிர நான் தப்பான இதில் எதுவுமே சொல்லலை. இப்போ அவங்க இருந்து இப்போ ஓட்டுகள்லேயே ரெண்டு பேருக்கும் பிரியுது இல்லை, சாண்ட்ராவுக்கும் அவருக்கும். இப்போ சாண்ட்ரா பண்ண தப்புக்கெல்லாம் இவர் மாட்டிக்கிட்டு நிற்கிறாரு. அதெல்லாம் தேவையில்ல, அழகா ஓட்டு இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ சுபிக்ஷாவுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா ஒரு 300 ஓட்டு இருந்தால் இப்போ பிரஜன் கீழே வந்துருவார். அப்போ கரெக்டாக இருக்கும் இல்லையா? சுபிக்ஷாவுக்கும் ஓட்டு போடணும், அமித்துக்கும் ஓட்டு போடணும். ஏன்னா பிரஜனுக்கு வந்து அமித்துக்கும் வந்து ஒரு 500 ஓட்டு தான் டிஃப்ரெண்ட் வருது. அப்போ அந்த 500 ஓட்டு வந்ததுன்னா அமித் இடத்துக்கு போயிடுவார். பிரச்சனை இன்னும் கீழே இறக்கணும் அப்படின்னா சுபிக்ஷாவுடைய ஓட்டுகள் போட்டிங்கன்னா சுபிக்ஷாவும் மேலே ஏறுவாங்க. இந்த ரெண்டு பேர் அமித் சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடும்போது பிரஜன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கடைசி இடத்துக்கு வந்துடுவார். கடைசி இடத்துல ரம்யா 5.28, 40,740. இவங்களை என்ன சொல்றது, வார வாரம் காப்பாற்றி விட்டுட்டு இருக்காங்க. இந்த வாரம் மட்டும் போயிடுவாங்களா அப்படின்றது தான் எனக்கும் ஒரு டவுட்ல தான் இருக்கு. நாளைக்கு இந்நேரத்துக்கு அது செய்தி வந்துடும். பட் ரம்யா பொறுத்த வரைக்கும் சேஃபாக இருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவுமே சொல்ல முடியாது. அவங்களுக்கு ஓட்டு இல்லை. இந்த வாரத்திலிருந்து தொடக்கத்துலேருந்தே அவங்களுடைய பிளேஸில் மட்டும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. மற்றவங்களாவது ஒரு ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு கீழே வராங்க. அதாவது திவ்யா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க, ரம்யா லாஸ்ட் இடத்துல இருக்காங்க. இவங்களும் அதே போல் பார்வதி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இவங்களுடைய ஓட்டிங்கில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த 3 பேரில் முதல் 2 பேர் டாப் 2ல இருக்காங்க, இவங்க டாப் கடைசியில் இருக்காங்க. எந்த ஒரு மாற்றமும் வரலை அப்படின்னும் போது நம்ம பார்க்கணும். இவங்களை ஓட்டுகள் இல்லைனாலும் காப்பாற்றணும்னு நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது இல்லை, அதுதான் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.